வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நவம் மகா பெரஹெராவில் இன்றிரவு வீதியுலா. உலக தலைவர்கள் மாநாட்டில் ஜனாதிபதி இன்று உரை. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நூற்று முப்பத்தி ஒன்பது பேருக்கு இடமாற்றம். வாதுவையில் ஒரு பிள்ளையின் தந்தையின் உயிரிழப்புக்கு போலீசாரா காரணம். விசாரணைகள் ஆரம்பம். இன்று மின்வெட்டு அமுல்படுத்தப்படுமா? தீர்மானம் பிற்பகல் வெளியிடப்படும். நுரைச்சோலை மின்னுற்பத்தி நிலைய திருத்தப் பணிகள் தீவிரம். எதிர்வரும் சனிக்கிழமைக்குள் பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவில் மீண்டும் போர் மூழும். ஹமாஸ் அமைப்புக்கு இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இன்று மின்வெட்டு அமுல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது.
மின்சாரத்துக்கான கேள்வி தொடர்பில் மீளாய்வை மேற்கொண்ட பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். இதனிடையே திடீரென செயலிழந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறினார். இன்று பூரணை தினம் என்பதால் மின்சாரத்துக்கான கேள்வி மிகவும் குறைவாகவே காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நாளை மின்சாரத்துக்கான கேள்வி அதிகம் எழுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுவதால் மின்சாரத்தை முகாமைத்துவம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன மேலும் தெரிவித்தார்.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத் தலைவர்கள் மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உரையாற்றவுள்ளார். எதிர்கால அரசாங்கத்தின் வடிவம் எனும் துணைப்பொருளில் நடைபெறுகின்ற இந்த மாநாடு நேற்று ஆரம்பமானது. இதில் உலகத் தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதனிடையே இன்றைய மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாட தீர்மானித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சையத் அல் நஹ்யானின் அழைப்பிற்கிணங்க அந்நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலக தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சார்பில் எதிராப்பி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் சிநேகபூர்வ சந்திப்பு ஒன்றை நேற்றிரவு ஏற்பாடு செய்திருந்தனர். தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு கோயின்ஸ்பெரி நவநாதர் சித்தர் ஆலயத்திலிருந்து நாவலப்பட்டி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் வரை பாத யாத்திரை ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு நாவலப்பிட்டி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் நேற்று விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. பாத யாத்திரையில் கலந்து கொண்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாவலப்பிட்டி கதிர்வேலாயுத சுவாமி கோவிலுக்கு வருகை தந்து பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டனர். யாக பூஜைகளை அடுத்து எம்பெருமானின் அபிஷேக பூஜைகள் இடம்பெற்றன. பின்னர் முருகப்பெருமானுக்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கொழும்பு ஹுணுப்பேட்டிய கங்காராம விகாரையின் நவம் மகா பெரஹராவில் இன்றிரவு வீதி உலா இடம்பெறவுள்ளது.
நாட்டின் முக்கிய பௌத்த நிகழ்வுகளில் கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் பெரஹர முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் நவமகா பெரஹரா இவ்வருடம் நாற்பத்தி ஆறாவது தடவையாக நடைபெறுகின்றது. கங்காராம விகாராதிபதி கலாநிதி கிரிந்தி அஸ்ஸஜி தேரர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இம்முறை பெரஹராவின் வீதியுலா இன்றிரவு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ளது. கங்காராம விகாரையின் நவமகா பெரஹராவை முன்னிட்டு கங்காராம பகுதியை சூழ இன்றும் விசேட போக்குவரத்து திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கொழும்பு ராமநாயக்க மாவத்தை, ஹுணுப்பிட்டிய லேக் வீதி, தர்மபால மாவத்தை, பாக் வீதி, யூனியன் பிளேஸின் கால்வின் ஆர் டி சில்வா மாவத்தை, ஹைட் பார்க் கோர்னர் ஆகிய பகுதிகள் பெரஹரா வீதியுலா இடம்பெறும் காலப்பகுதியில் தற்காலிகமாக மூடப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கமைய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த விஜயசூரியவினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றங்கள் நாளை மற்றும் பதினெட்டாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளின் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் பலர் சாதாரண கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கமைய ஐம்பது புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்து மூன்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் சாதாரண கடமைகளில் ஈடுபட உள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
வாதுவ போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
போலீசாரின் தாக்குதலினால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக உயிரிழந்தவரின் உறவினர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். பாணந்துறை குற்றவியல் விசேட புலனாய்வு பணியகம் இந்த விசேட விசாரணையை முன்னெடுத்துள்ளது. போலீசாரின் தாக்குதலினால் குறித்த நபர் உயிரிழந்தாரா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது.
வாந்துவ தல்பிட்டியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான இருபத்தி நான்கு வயதான ஆர் எம் சமித டில்ஷானை வாந்துவ போலீசார் கைது செய்தனர். வீதி விபத்து தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் வாந்துவ போலீஸ் நிலையத்தில் தமது கணவன் பல மணித்தியாலம் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக சமித டில்ஷானின் மனைவி தெரிவித்திருந்தார். பின்னர் வீட்டுக்கு அழைத்து வரப்பட்ட சமித டில்ஷான் இரவில் இரத்த வாந்தி எடுத்த பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவரின் மனைவி கூறியுள்ளார். நேற்றிரவு பத்து முப்பது அளவில் வாந்துவ போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக பதற்றமான நிலைமை ஏற்பட்டது. வாந்துவ தல்பிட்டியவைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான சமித டில்ஷான் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த போது தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது மரணத்துக்கு நீதி கோரி பிரதேச மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தினால் பண்டாரகம, பின்வத்த, மொரோந்துடுவ, ஹிரண உள்ளிட்ட அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். எனினும் சமித டில்ஷானை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை வாந்துவ போலீசார் மறுத்துள்ளனர். சந்தேக நபர் ரத்தவாந்தி எடுத்தமையினால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்குடன் தொடர்புடைய மூன்று பேரை விடுவிக்குமாறு அனுப்பப்பட்ட கடிதம் மீள பெறப்பட்டதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலான புதிய விசாரணை தகவல்கள் இருக்குமாயின் அது குறித்து அறிக்கையிடுமாறு போலீசாருக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை வரை அவ்வாறான புதிய விசாரணை தகவல்கள் எதுவும் திணைக்களத்துக்கு கிடைக்கவில்லை என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
விடுதலை செய்வது, புதிய சாட்சிகள் வெளிப்படுத்தப்படுவது தொடர்பில் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்வதை பரிசீலிப்பதற்கு தடையாக இருக்காது என சட்டமாதிபர் திணைக்களம் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சட்டமாதிபர் சார்பில் அரசு சட்டத்தரணி ஏஞ்சலோ வன்னெஃபின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. லசந்த விக்ரமதுங்கவின் சாரதி கடத்தப்பட்ட வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபரான பிரேமானந்த உதலாகமவை விடுவிக்கவே சட்டமாதிபர் பரிந்துரைத்திருந்தார். அவரை அடையாளம் காண்பது தொடர்பில் எழுந்துள்ள சட்ட குறைபாடுகள் காரணமாக குற்றவியல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான போதிய ஆதாரங்கள் இன்மையால் விடுதலை செய்வதற்கு தீர்மானித்ததாக சட்டமாதிபர் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே லசந்த விக்ரமதுங்கவின் வாகனத்தில் காணப்பட்ட ஆவணங்கள் காணாமற் போனவை தொடர்பில் கைது செய்யப்பட்ட தொன் திஸ்ஸசிறி சுகதபால மற்றும் சிறுமெவன் பிரசன்ன நாணயக்கார ஆகிய இருவரையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான போதிய ஆதாரங்கள் இன்மையால் விடுதலை செய்ய தீர்மானித்துள்ளதாக சட்டமாதிபரின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தனியார் மருத்துவ நிறுவனங்களை கட்டுப்படுத்தல் தொடர்பில் புதிய சட்டங்களை கொண்டுவரவுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தற்போது காணப்படும் சட்டங்கள் வலுவானதாக இல்லை என பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். தற்போதைய சட்டத்திட்டங்களுக்கு அமைய அனைத்து தனியார் மருத்துவ நிறுவனங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டியது கட்டாயமானதாகும். எனினும் சில நிறுவனங்கள் இந்த நடைமுறையை பின்பற்றவில்லை என்பது தற்போது தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய அனைத்து தனியார் மருத்துவ நிறுவனங்களும் பதிவு செய்யப்பட்டு அவற்றின் ஒழுங்குபடுத்தலுக்காக புதிய பொறிமுறையொன்றை உருவாக்குவதற்கான புதிய சட்டங்கள் விரைவில் வகுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் மருத்துவ நிறுவனங்களில் முன்னெடுக்கப்படும் பரிசோதனைகள் உள்ளிட்ட சேவைகளுக்கான கட்டணங்கள் மற்றும் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளிகளிடம் அறவிடப்படும் கட்டணங்களும் ஒழுங்குபடுத்தப்பட உள்ளதாக பிரதியமைச்சர் ஹங்சக விஜயமுனி குறிப்பிட்டுள்ளார். விநியோகஸ்தர்கள் இல்லாத மற்றும் விநியோகத்தில் சிக்கல் நிலவும் மருந்து வகைகளை உரிய முறையில் இறக்குமதி செய்வது தொடர்பில் புதிய வேலை திட்டத்தை தயாரிப்பதற்கு சுகாதாரம் வெகுசன ஊடக அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பில் மருந்து இறக்குமதியாளர்கள் மற்றும் மருந்து உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்தார். விநியோகத்தர்கள் இன்றைய முப்பதுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் நாட்டில் பயன்பாட்டில் உள்ளன. விநியோகத்தில் சிக்கல் காணப்படும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி கூறினார். மருந்து விநியோகத்தர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் இது தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து இரண்டு வாரங்களுக்குள் அமைச்சுக்கு அறிவிப்பதாக இந்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய மருந்துகளை தட்டுப்பாடின்றி விநியோகிப்பதற்கு தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் திட்டமிடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கடந்த அரசாங்க காலத்தில் கைவிடப்பட்ட வேலை திட்டங்களின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்துக்குட்பட்ட பல பிரதேச மட்டங்களில் இத்தகைய வேலை திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக துறைசார் பிரதி அமைச்சர் ருவன் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பாலங்கள், வளைவுகள் மற்றும் கிராமப்புற வீதிகள் உள்ளிட்ட பல வேலை திட்டங்கள் இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த வேலை திட்டங்களுக்கான நிர்மாண பணிகள் உரிய திட்டமிடலின்றி ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையினால் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் சிக்கல் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலை திட்டங்கள் முடிவுறுத்தப்படாமையினால் அவற்றின் பலனை பெற்றுக்கொள்ளவிருந்த மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர் ருவன் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஆராய்ந்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இடைநடுவே கைவிடப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களையும் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு தற்போது சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாகம் மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன பதுளையில் நேற்று தெரிவித்தார்.
පළාත් පාලන මැතිවරණය තියෙන දිනේ අපට තාම කියන්න පුළුවන් කමක් නැහැ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்த தினம் தொடர்பில் எமக்கு கூற முடியாதுள்ளது. எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு தற்போது சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறித்து எமக்கு அறிய கிடைத்துள்ளது. அதற்கமைய இந்த விடயம் தொடர்பில் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை விசேட பாராளுமன்ற கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. பாராளுமன்றத்தில் கலந்துரையாடி கட்சித் தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தேதி ஒன்றை நிர்ணயிப்பதற்கு வாய்ப்பு கிட்டும். இதனை மேற்கொள்வது நாம் அல்ல, தேர்தல் ஆணைக்குழுவினரே மேற்கொள்வர்.
ඒක අපි නෙමෙයි කරන්නේ ඇත්තටම කමිෂන් සභාව.
சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பான வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்வதற்கான புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சில சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு பல வருடங்கள் செல்வதாக அவர் கூறியுள்ளார். துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்ற தினத்திலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு சுமார் ஐந்து வருடங்கள் செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலம் தாழ்த்தி வழக்குகளை தாக்கல் செய்யப்பட்டு சாட்சி வழங்கப்படும் போது பாதிக்கப்பட்ட சிறுவர்களினால் சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இடம்பெறும் போது குற்றவாளிகள் விடுவிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் சட்டமா அதிபரே வழக்கு தாக்கல் செய்வதாகவும் அவரது பணிக்குழாத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணைகளை விரைவில் முடிவுறுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியாவிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த பஸ் வீதியில் சென்ற ஒருவர் மீது மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பரந்தனைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே அகலவத்தை கெகுலந்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் புலத்சிங்கள போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புலத்சிங்கள போலீஸ் நிலையத்திலிருந்து மதுகம நீதவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு பொருட்களுடன் சந்தேக நபரை அழைத்துச் சென்ற போது போலீஸ் முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி தூணுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த போலீஸ் சார்ஜன், கான்ஸ்டபிள் மற்றும் சந்தேக நபர் ஆகியோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஐம்பது வயதான போலீஸ் சார்ஜன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
தமது அறுவடையினை உலர்த்துவதற்கான தள வசதியின்றி தாம் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக நாட்டின் சில பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை தம்பலகமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரத்தில் சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் இம்முறை பெருமுக வேளாண்மை செய்யப்பட்டுள்ளது. அறுவடையினை உலர்த்துவதற்கான போதிய வசதிகள் இன்மையினால் தாம் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
தற்போது வே அறுவடை செய்த நெல்லை காய வைக்கிறதுக்குரிய இடம் இல்லை. அதனால் நெல்லுக்கு சரியான விலை இல்லை. இதனால் விவசாயிகள் சரியாக கஷ்டப்படுறாங்க.
தற்போது எங்களுக்கு இந்த நெல்களை காய வைப்பதற்கு ஒழுங்கான ஒரு இயந்திரத்தை பெற்றுத்தருமாறு இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
கிளிநொச்சி புதுக்காடு தாளையடி சந்தி பகுதியிலும் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கிய வண்ணம் நெல்லை காய வைப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ எங்களுக்கு இப்போ பரவுறதால எங்களுக்கு இடைஞ்செல்லாம் போகிற வாரம் என்ன ஒன்றும் செய்யலாது. அப்போ அது எல்லாரும் ஒத்துத்தானே ஒழுங்குபடுத்தணும் என்ன?
இந்த நெல்லுத்தளம் வந்து எங்களுக்கு ஒரு சீர்கெட்ட இதால் நாங்கள் இந்த நெல்லை வந்து ரோட்டில் போட்டு எடுக்கக்கூடிய இதாக இருக்குது.
தளம் வந்து எங்களோட கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு தளம் வந்து அமைச்சு தந்திருந்தா நாங்கள் அந்த தளத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா காயப்பட்டி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வளமாக இருக்குன்னு.
மட்டக்களப்பு போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதியிலும் நெல்லை காய வைப்பதற்கான தளம் ஒன்று வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.
திருகோணமலை கிண்ணியாவின் பல்வேறு பகுதிகளில் சோள செய்கையில் படைப்புழு தாக்கம் அதிகரித்து வருவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
பல்வேறு பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட சோழச் செய்கையில் படைப்புழு தாக்கம் அண்மை காலமாக அதிகரித்து காணப்படுவதாக பயிர் செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உப்பாறு கிராம சேவகர் பிரிவில் உள்ள சோலை வெட்டுவான், மயிலப்பஞ்சேனை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் சோழச் செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிருமி நாசினிகள் உரிய முறையில் பயன்படுத்திய போதிலும் படைப்புழுக்களின் பெருக்கம் கட்டுப்படவில்லை என விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். சோழச்சேகையில் பரவியுள்ள படைப்புழுக்கள் தமது வாழ்வாதாரத்தையும் அற்றுப்போகச் செய்துள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
நாங்கள் இப்போ சோலார் ரெண்டு செஞ்சு உதவி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். அதுக்கு இப்போ புழு பிடிச்சிட்டு படப்புழு பிடிச்சி எங்களுக்கு ஒரு வருமானமும் இல்லை. இப்போ படப்புல வந்து அதுக்கு எண்ணெய் அடிச்சு தொடுத்து எங்களுக்கு ஒரு இதுவும் பலன் தரலை.
கீழே வந்து சோளம் ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு செஞ்சுருக்கோம். இதை படைப்புழு காரணமாக அறுவடை செய்கிற டைமில் வந்து படைப்புழு இது செஞ்சு மிச்சம் அப்படி எங்களை வாழ்வாதாரமே துண்டிக்கப்பட்டுட்டு இதால்.
அதாவது கொட்டை சரியான விலை, இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கொட்டை மட்டும் எடுக்கணும். அதுக்குரிய பசலை, அதுக்குரிய எண்ணெய் இதெல்லாம் போட்டு தான் இந்த சோளத்தை நாங்கள் செய்கிறது. ஆனால் இந்த படப்புழுவால் இதெல்லாம் அழிஞ்சு போச்சு, மழையாலெல்லாம் அழிஞ்சு போச்சுக்கு.
எதிர்வரும் சனிக்கிழமைக்குள் ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசா போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹமாஸ் சனிக்கிழமை மதியத்திற்குள் பணைய கைதிகள் விடுவிப்பை முழுமையாக மேற்கொள்ளாவிட்டால் காசாவில் மீண்டும் போரை அமல்படுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பணைய கைதிகள் விடுவிப்பை மறு அறிவித்தல் வரை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அறிவித்தமைக்கு பதிலளிக்கும் விதமாக காசாவுக்குள் காசாவை சுற்றியும் இஸ்ரேலிய படைகளை குவிக்க உத்தரவிட்டதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மீதமுள்ள எழுபத்தி ஆறு பணைய கைதிகளின் விடுவிப்பையா அல்லது எதிர்வரும் சனிக்கிழமை விடுவிக்கப்பட உள்ள மூவரை மாத்திரம் விடுவிப்பதற்கான அறிவிப்பையா நெதன்யாகு கூறியுள்ளார் என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. எனினும் அனைத்து பணைய கைதிகளின் விடுவிப்பையும் இஸ்ரேல் பிரதமர் வலியுறுத்தியுள்ளதாக அந்நாட்டு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மூன்று வார கால போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டி தற்போது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலாவதாக துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று நேரம் முன்னர் வரை நாற்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.